45 ஆண்டு காலம் பொது வாழ்வில் அம்மையார் ஜெயலலிதாவை சட்டமன்றத்தில் நேருக்கு நேராக எதிர்கொண்டவன், கலைஞர் அவர்களை சட்டமன்றத்தில் நேருக்கு நேராக எதிர்கொண்டவன், இன்றைய கலைஞர் மகன் மு.க. ஸ்டாலினையும் சட்டமன்றத்தில் நேருக்கு நேராக என் தமிழர் வாழ்வுரிமை சிக்கல்களில் எதிர்கொள்பவன். ஆதலால் தான் அருமைத்தோழர் உதயகுமாரன் அவர்களும் வெற்றிக்குமாரன் அவர்களும் இங்கு புகழேந்தி மாறன் அவர்களும் தனசேகரன் அவர்களும் நம்முடைய பிரபு அவர்களும் தம்பி கரு பிரபாகரன் அவர்களும் இன்னும் எண்ணற்ற என்னை தெரிந்து கொண்ட புரிந்து கொண்ட நண்பர்களோடு நாங்கள் உட்கார்ந்து பேசுகின்ற போது நான் சொன்னேன், உங்கள் சுயமாக நீங்கள் சிந்தித்து உங்கள் எண்ணங்களின் ஊடாக நீங்கள் உங்கள் சிந்தனைகளின் ஊடாக முடிவெடுத்து நீங்கள் எதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த தமிழர் நிலத்தில் நினைக்கின்றீர்களோ அதை செய்யுங்கள். உங்களில் ஒருவனாக உங்கள் சகோதரன் துணை நிற்பான், தோள் கொடுப்பான் என்று சொன்னேன்.